அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம். காமியத்து அழுந்தி எனும் சுவாமிமலை திருப்புகழ் ஓவியத்தால் காண பிரணவ மந்திரத்தை தியானித்து ஓவியம் போல இறைப்பதம் அருள் பெறுவதற்காக காமியத்து அழுந்தி ஆசையினால் பொருளாசையினால் அழுந்தப்பட்டு ஈடுபட்டு இளைத்து மெலிந்து போகாதே. காலர்கை படிந்து மடியாதே, காலனிடம் சிக்கி மடிந்து போகாதே. காலன் கையில் சிக்குண்டால் அவனே உயிருக்கு எஜமானனாவான். அவன் அந்த உயிரை என்ன வேண்டுமோ செய்வான். மறுபடி பிறக்க வைக்கலாம், துன்புறுத்தலாம், தண்டிக்கலாம், என்ன வேண்டுமோ செய்யலாம். ஆனால் அதற்கு முன் இறைவன் நம்மை ஆட்கொண்டால் இறைவனே நம் எஜமானன். நம் உயிர் மீதான அனைத்து உரிமையும் அவனுக்கு மட்டுமே உண்டு. ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்று என குழந்தையைப் போல பெற்றோரை வேண்டுவது போல எல்லா அடியார்களும், அது அபிராமி, காமாட்சி, சிவன், திருமால், முருகன் என எவரை வணங்கும் பக்தரும் இதையே கேட்பர். நீங்கள் அனைத்து பாடல்களின் பொருளையும் தேடினாலும் இவையே இருக்கும். யமன் ஆட்கொள்வதற்கு, உயிரை எடுக்க வருவதற்கு முன்பு நீ வந்துவிடு இறைவா என்ற வேண்டுதலை எல்லா அடியார்களுக்கும் இருக்கும். காலர்கை படிந்து மடியாதே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, பிரணவ மந்திரத்தில் அன்பு ஏற்பட்டு ஈடுபாடு ஏற்பட்டு மிக ஊறி மிகவும் ஏற்பட்டு ஓவியத்தில் அந்தம் அருள்வாய். அந்தம் என்பது மோன நிலையை அடைய விரும்புவது. இல்லற வாழ்வில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக தீர்க்காயுளுடன் வாழ்ந்து அந்த அந்திம காலத்தில் அந்தத்தின் போது அந்த நிகழ்வு ஒரு ஓவியம் போல இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார். அருள்வாயே. தூமம் வாசனை வீசும் புகையை மெய்க்கு அணிந்த மேனிக்கு அணிந்த சுகலீலா உயிர்கள் இன்புற திருவிளையாடல் புரிபவரே, லீலைகள் புரிபவரே. சூரனை கடிந்த, கடிந்து கொள்வதுன்னு சொல்கிறோம் இல்லையா, சூரபத்மனை கடிந்த தண்டித்த கதிர்வேலா ஒளியுடைய வேலினை உடையவனே. ஏம வெற்பு பொன்மலையாகிய உயர்ந்த மேருமலையை போன்று உயர்ந்த மயில் வீரா. ஏரகத்து திருவேரகத்து சுவாமிமலை அருகில் உள்ள திரு ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. காமியத்து அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமம் மெய்க்கு அணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏம வெற்பு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. இந்த பாடலில் அவர் வேண்டுதல் வைக்கிறாரு அருள்வாயே என்று. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த அருள்வாயே இந்த பாடலில் அவர் கேட்கிறார்.
காமியத்து அழுந்தி இளையாதே காலர் கை படிந்து மடியாதே ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமம் மெய்க்கு அணிந்த சுகலீலா சூரனைக் கடிந்த கதிர்வேலா ஏம வெற்பு உயர்ந்த மயில்வீரா ஏரகத்து அமர்ந்த பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.